வணக்கம். இன்றைக்கி யூஎஸ் வெனிசுலா அட்டாக் பண்ணி பிரசிடெண்ட்டை கேப்சர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது ரிலேட்டடாக வந்து 4 அப்டேட் பார்க்குறோம். முதல் விஷயம் வந்து, இப்போ நீங்கள் பார்த்த ஒரு சின்ன சீன் இருந்துச்சு, அந்த ஃபுல் வீடியோ நான் ப்ளே பண்ணுற ஒரு நிமிஷம் வீடியோ இருக்கும். அதாவது ஏஐ மூலமாக எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத சுருக்கமாக காமெடியாக பண்ணியிருந்தாங்க. அதை நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். சரி, உங்களும் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி அதையும் ஷேர் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். அது வந்து முதல் இது. ரெண்டாவது, எப்படி வந்து இதை அரெஸ்ட் பண்ணாங்க? இந்த பிரசிடென்ட் இருக்கார் இல்லையா, அந்த நாட்டுக்குள்ளேயே போய் பிரசிடென்ட் பிரசிடென்ட் ஒய்ஃபை எப்படி தூக்கிட்டு இருந்தாங்க, அவங்களோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியாக இருந்திருக்கும் இல்லையா வெனிசுலாவுடைய, எப்படி பண்ணாங்கங்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவல் சொல்லியிருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸு. அது வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அது வந்து ரெண்டாவது. மூணாவது, சைனா வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு சந்திச்சிருக்கு இந்த அட்டாக்குனால. அது என்ன அந்த பின்னடைவுங்கிறத பார்க்குறோம் மூணாவது. நாலாவது, எல்லா நாடுகளும் என்ன இதுக்கு ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, சைனா, ரஷ்யா, இட்டலி, யூரோப் எல்லாமே சேர்ந்து என்ன ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணி கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஸோ முதல்ல அந்த வீடியோ ஃபுல்லாக நான் ப்ளே பண்ணிடுறேன், அதோட பார்த்துருங்க.
Please, please, please. Yes, peace. Yes, peace. Peace forever. Peace forever. Sí, paz, sí, paz. Sí, paz por siempre. Paz, paz, paz. Sí, paz, paz, paz. Sí, paz, paz, paz.
So இப்போ ஏஐ வந்து நம்ம நினைக்கிறத ஒரு நிமிஷத்தில் அழகாக அதை பிக்சரைஸ் பண்ணி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து எப்படி இதை பண்ணாங்க? இப்போ அந்த வீடியோவில் வந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக உள்ளே குதித்து தூக்கிட்டு போனாங்க இல்லையா, எப்படி அது உள்ளே போனாங்க அப்படிங்கிறலாம் கேள்வி வரும். அவர் தூங்கிட்டு இருக்கல. என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு சைனீஸ் டெலிகேஷனோட ஒரு மீட்டிங்கில் இருக்கிறார். அந்த மீட்டிங் முடிச்சு ஒரு 1 ஹவரில் வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், அந்த வெனிசுலாவுடைய பிரசிடென்ட் அந்த மதுரோங்கிறவர் இருக்கார் இல்லையா, அவரை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அயன் ரூம் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. பொதுவாக எனக்கு தெரிஞ்ச எல்லா நாடுகள்லையுமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து பயங்கர ப்ரொடெக்டடாக என்ன ஒரு மிசைல் நியூக்ளியர் வெப்பன் கூட தாக்குனா கூட ஒன்றும் ஆகாத மாதிரியான ஒரு பாதுகாப்பான ஒரு இடம். இது ட்ரம்ப் அவர்களே சொல்கிறார். இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பாதி இது எதுன்னு சொன்னால், அந்த அயன் ரூம் பற்றி ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறார். அயன் ரூம் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி நாங்கள் தூக்கிட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த அயன் ரூமில் வந்து யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது, உள்ளே போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இந்த அமெரிக்கன் ஏஜென்சிஸ் அவங்க ஆளுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த வெனிசுலா பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட்டோடைய அயன் ரூம் வாசலில் நிற்கிறாங்க. அந்த இடத்துல அது போகிற வழியில் வந்து நிற்கிறாங்க. நின்னதுக்கு அப்புறமா அவங்க தகவல் கொடுக்குறாங்க அமெரிக்காவுக்கு, இந்த மாதிரி இப்போ நீங்கள் அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அயன் கிளாட் ரூம் வெளியே நின்றுக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா வரிசையாக கண்டினியூஸ் பாம்பிங். நான் அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் நேற்று வீடியோவில் காமிச்சிருப்பேன், இன்னொரு டைம் அதை ப்ளே பண்ணுறேன்.
ஒரு 10-15 செகண்ட் அந்த வீடியோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு, 17 second video. Continuous bombs capital சிட்டியில். ஸோ அவ்வளோ கண்டினியூஸ் பாம்ஸ் வந்தோடனே ஒரு அலார்மிங்கான ஒரு சுச்சுவேஷன் ஆகுது. அதாவது அந்த கேபிட்டலே டேமேஜ் ஆகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆன உடனே வேக வேகமாக அந்த பிரசிடென்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரசிடென்ட்டே ஒரு ஒய்ஃபையும் அந்த அயன் கிளாட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து ரெடியாக நின்றுக்கிறாங்க. அந்த எலிக்கு பொறி வச்ச மாதிரி நின்றுக்கிறாங்க. வந்து தூக்கிட்டு வந்தாச்சு. இதை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இதில் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த அளவுக்கு அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் அவ்வளோ அட்வான்ஸாக இருக்காங்கன்னு பாருங்களேன். அதாவது அவங்க நாட்டுக்குள்ளே போய் அவங்களுடைய அயன் ரூம் கிட்ட போய் நிற்கிற அளவுக்கு, அது யாருக்கும் தெரியாமல் ஒரு சந்தேகம் வராத அளவுக்கு அவ்வளோ தூரம் அட்வான்ஸாக இருக்காங்க. ஸோ அந்த டீப் ஸ்டேட் வந்து நிஜமாலுமே ரொம்ப டீப் தான் அப்படிங்கிறது இந்த சுச்சுவேஷனில் வந்து நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானில் போயிட்டு ஒசாமா பின் தூக்குனதாக இருக்கட்டும், சதாம் ஹுசேனை போய் கொன்னதாக இருக்கட்டும், இப்போ இந்த விஷயமா இருக்கட்டும், அந்த மாதிரி அவங்க வந்து மற்ற நாடுகளுக்குள்ளே அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து எனார்மஸாக இருக்குது. இப்போ நம்ம நாட்டிலே பார்த்தோம்னு சொன்னால் நிறைய அரசியல் தலைவர் அவங்க பேரோவில் இருப்பாங்க மாதிரி தான் நம்மளுக்கு கண்டிப்பாக சந்தேகம் வருது. ஸோ இது வந்து இந்த அப்டேட்டு. அப்புறம் சைனாக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா, சைனா வந்து வெனிசுலாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மென்டார் மாதிரி, ஒரு பெரிய பாதுகாவலர் மாதிரி, ஒரு பயங்கரமாக இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரீசெண்டாக சைனீஸ் பிரசிடென்ட் ஜியோடைய இந்த மதுரோ அவர்கள் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதா ஹியூமனிட்டிக்கே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ தூரம் நெருக்கமாக பேசுகிறாங்க. இவங்களும் billions and billions dollars invest பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தூரம் வந்து அவங்க க்ளோஸாக இருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு க்ளோஸான அலையை நாட்டு கேபிட்டலை அடித்து தாக்கி அவங்களோட டெலிகேஷன் இருக்கும்போது, சைனீஸ் டெலிகேஷன் அங்கே இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் என்ன சொன்னாங்கன்னா, இவர் தூக்குனதுக்கப்புறமா ஒரு சில சைனீஸ் டெலிகேஷன் ஆளுங்க கூட உள்ளே லாக் ஆகிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்கிறாங்க. அந்தளவுக்கு எம்பாரசிங்காக இது வந்து நடந்திருக்கு. அப்போ சைனீஸ் இன்டெலிஜென்ஸுக்கும் ஒன்றுமே தெரியல, நம்ம வெளியே தெரிஞ்ச வரைக்கும். வெனிசுலா ஆஃப்கேஸ் வந்து ரொம்ப குட்டி நாடு. அப்போ அந்த அளவுக்கு அவங்க பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கப்புறமா இப்போ சைனா என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டன அறிக்கைன்னு சொல்லிக்கலாம். அதாவது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதுதான் அவங்களால பண்ண முடியுது. அப்போ என்ன பண்ணிடுச்சுன்னா, சைனாவை நம்பிக்கிட்டு இருந்த அமெரிக்காவுக்கு வந்து மாற்று சைனா அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த பல நாடுகளுக்கு வந்து அது ஒரு ரீவிசிட் பண்ண வேண்டியதாயிடுச்சு. ஐயோ, நம்ம கொஞ்சம் என்ன சொல்கிறது, தேவையில்லாமல் யூஎஸை பகிர்ச்சிக்குவோமோ, சைனாவை நம்ம ரொம்ப பெரிய ஆள் நம்ம நினச்சிட்டோமோ, இப்போ அவங்க வந்து இப்படி தூக்கிட்டு போகிறாங்க, சைனாவால் ஒன்றுமே பண்ண முடியல, பார்த்தான் இருக்காங்க. இன்ஃபேக்ட் தடுக்க கூட முடியலையே, முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் கூட தெரிஞ்ச மாதிரி தெரியலையே. அப்போ அவ்வளோ தூரம் வந்து சைனா வந்து என்னென்னா பணத்தில் வளர்ந்ததாக இருக்கலாம், நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் அவங்க பில்டு பண்ண ஆரம்பிச்சதாக இருக்கலாம், டெக்னாலஜியில் நிறைய அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் இந்த அடிதடியில் வந்து அவங்களுக்கு அந்த எக்ஸ்போஷர், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத மாதிரி தெரியுது. ஏன்னா அமெரிக்காவை பார்த்துட்டு இருக்கோம், இவங்க காலங்காலமாக மற்ற நாடுகளை போய் அடிக்கிறது, மற்ற நாடுகள் உள்ளே போயிட்டு பஞ்சாயத்து பண்ணுறது, அந்த நாட்டு அரசாங்கத்தை கவுத்தி விடுறது, இதெல்லாம் அவங்க காலங்காலமாக பண்ணிட்டு இருக்காங்க, நேரடியாக பண்ணிட்டு இருக்காங்க. சைனாவும் இந்த மாதிரி நிறைய வேலை பண்ணுது. அது பார்டரில் எல்லா கண்ட்ரிஸ்லையும் பண்ணுறது, மற்ற நாட்டுக்கெல்லாம் பணம் கொடுத்து கடலில் மூழ்கடிச்சு ஆக்கிரமிப்பு பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் பண்ணாலுமே அதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருந்து பண்ணுற வேலைகளாக தான் இருக்குது. கொஞ்சம் அது வந்து என்ன சொல்கிறது, கோழைத்தனமான ஒரு வேலைகள் தான் பண்ணுறாங்க. இது பண்ணுறதுக்காக வீரம் கிடையாது. அமெரிக்கா பண்ணுறது வீரம்னு நான் சொல்ல வரல. ஆனால் அமெரிக்கா கம்பேர் பண்ணும்போது சைனா வந்து கொஞ்சம் கோழைத்தனமான ஸ்டேஜ் எடுக்கிறதுனால மற்ற நாடுகளுக்கெல்லாம் திரும்ப சைனா மேலே ஒரு பயம் வந்துருச்சு.
அதாவது சைனாவை ரொம்ப நம்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் இதோடைய இன்னொரு ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ரஷ்யாவை சைனா கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கணும், ரஷ்யாவை திரும்ப அமெரிக்கா பக்கம் இழுக்கணும், அமெரிக்கா பக்கம் வரலைன்னா பரவாயில்ல, சைனா பக்கத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இன்ஃபேக்ட் இதில் ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் படித்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அரவிந்தன் சொல்லிட்டு நேற்று கூட நான் உங்களுக்கு அதை வாசிச்சு காமிச்சிருப்பேன். அவர் சொல்லியிருக்காரு, நம்ம பஹல்காம் அட்டாக்லேயே அமெரிக்காவோட கை இருக்கும் அப்படிங்கிறார். எதனாலன்னு சொன்னால், பாகிஸ்தான் வந்து சைனா பக்கம் போகுது. நம்மளோட புரிதல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் ஒரு அடியாள், காசு கொடுத்தா யாரை வேணால் அடிக்கக்கூடிய ஒரு அடியாள் கொண்ட ஒரு டீம் தான் வந்து பாகிஸ்தானே ரூல் பண்ணிகிட்ருக்கு. பணத்தை வச்சு அவங்க வந்து அந்த ஆர்மி எல்லாத்தையும் ரூல் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து அவங்களோட ஐடியாலஜிக்கலாகவும் கொஞ்சம் போயிட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட அடியாள் வந்து சைனா பாகிஸ்தானை இழுக்க பார்க்குது நிறையா விஷயங்களில். அது வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அப்போ அமெரிக்கா பாகிஸ்தானை சைனாக்கு போக விடாமல் தான் பக்கம் இழுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணுச்சுன்னு சொன்னால், அங்கே இருக்கிற அவங்களோட உள்ள இருக்கிற டீப் ஸ்டேட்டை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ISI மூலமாக டெரரிசம் மூலமாக இந்தியாவில் ஒரு தாக்குதல் பண்ண வச்சாங்க. அது ஒரு பெரிய தாக்குதல் பண்ணால் அவங்களுக்கு தெரியும், இந்தியாவில் போய் இவங்க தாக்குதல் பண்ணாங்கன்னா இந்தியா போய் கடகடன்னு பாகிஸ்தானை பயங்கரமாக தாக்கும். அப்படி தாக்கும்போது நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு ஹெல்பிங் ஹேண்டு கொடுத்து அவங்கள உள்ளே கூப்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது இந்த கான்ஸ்பிரசி தியரி. இது நம்மளுக்கு உண்மையெல்லாம் தெரியாது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் டீப்பாக உள்ளே இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்பிரசிஸு. பட் ரொம்ப லாஜிக்கலாக இருக்கே. அதே போல் பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து நான் காப்பாற்றுறேன்றாங்க, அவரும் வந்து நோபல் பிரைஸ் வேணுங்கிறாரு, அவரை கூட்டு போய் சாப்பாடு போடுறாங்க, அந்த சீஃபுக்கும் சாப்பாடு போட்டுருக்கிறாரு. இப்போ பாகிஸ்தான் வந்து அமெரிக்கா கிட்ட பப்பட் மாதிரி ஆயிடுச்சு. முன்னாடி ஏற்கனவே நடந்ததான், பட் கொஞ்சம் சைனா கிட்ட போகும்போது திருப்பி பிடிச்சி இழுத்துக்கிற மாதிரி இருக்குது. அப்போது இந்த மாதிரியான வேலைகள் சைனாவை வந்து வளர விடாமல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தெரியுது, இது வந்து பொட்டன்ஷியலாக இருக்குது. சைனா பயங்கரமாக வளர்றாங்க, டெக்னாலஜியில் அட்வான்ஸ் பண்ணிட்டாராங்க, டிஃபென்ஸ்லேயும் அட்வான்ஸ் ஆகிறாங்க, எல்லாத்துலையும் தனியாக போயிட்டுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் விட்டு அவங்க வந்து அவங்க கரன்சியில் கை வச்சிட்டாங்கன்னு சொன்னால் அது வந்து அவங்களுடைய உயிர் நாடி, அமெரிக்காவோட உயிர் நாடி கரன்சி. அதனால தான் இப்போ கூட பிரிக்ஸ் கரன்சி பற்றி பேசும்போது பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு கண்டனம் கொடுத்தாங்க அமெரிக்கா. பிரிக்ஸில் மட்டும் கரன்சியை பற்றி ஏதாச்சும் பேசுனீங்கன்னா அவ்வளோதான்லாம் சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த பயம் வரும்போது சைனா வீக்கெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து ஒரு புரிதல், பயங்கர ஷாக்கிங்கான புரிதல். இது ஒரு பக்கம். சரி, மற்ற எல்லா நாடுகளும் என்ன ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல சைனா நான் சொன்ன மாதிரி பயங்கர பெரிய ஒரு கண்டனம். ஆனால் அவங்க யாரும் மதிக்கிற மாதிரி தெரியல, காமெடியில் வர மாதிரி சரி கண்டிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி விட்டாங்க. அப்புறம் ரஷ்யாவும் கண்டனம் தெரிவிக்குது, இது தப்பு, நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு எதிர்பார்த்தது தான். யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து இது ஆதரவு தான், அதாவது அமெரிக்கா பண்ணதில் ஆதரவு தான். ஏன்னு சொன்னால் அந்த வெனிசுலா பிரசிடென்ட் வந்து நல்லவர் கிடையாது, அவர் எலெக்ஷனில் ஜெயிச்சவர் கிடையாது. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். நம்ம George Meloni Italy prime minister என்ன சொல்கிறாங்கன்னா, நான் முதல்ல இருந்தே அவர் பிரைம் மினிஸ்டர் நான் ஏற்றுக்கவே இல்லை, அவங்க எலெக்ஷனை நான் நம்பவே இல்லை, அது வந்து ஃப்ராட் எலெக்ஷன், அவருக்கு 30% தான் ஓட்டு வந்துச்சு, ஆனால் 56% ஓட்டுன்னு சொல்லிட்டு அவர் ஜெயிக்க வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது பொதுவாகவே டெமோக்ரஸிக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் போரிடும் போதெல்லாமே இந்த மாதிரியான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பங்களாதேஷ்லையுமே அந்த ஷேக் ஹசீனா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஒழுங்காக ஜெயிக்கலன்னு சொல்லி தான் அவங்கள வந்து சொன்னாங்க.
இப்போ இவர்கிட்டயும் அதான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி என்ன ரேட் வைக்கிறாங்க. இப்போ ரஷ்யாவாக இருக்கட்டும் சைனாவாக இருக்கட்டும், அங்கே டெமோக்ரஸியே இல்லை, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீங்கள் டெமோக்ரஸி இல்லைன்றதுக்காக நீங்கள் போய் அடிக்க முடியும்னு சொன்னால் அப்போ பல நாடுகளுக்கு பாகிஸ்தான்லாம் ஒன்றுமே கிடையாது. எதிர்கட்சி முன்னாள் பிரைம் மினிஸ்டர் ஜெயிலில் போட்டு உயிரோடு இருக்காரா இல்லையான்னு தெரியிற அளவுக்கு மோசமாக இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் ஒன்றும் நீங்கள் உள்ளே போய் தலையிடுறது இல்லையே. அதனால் எனக்கு இது ஒரு பெரிய ஒரு வேலிட் ரீசனாக தெரியல. அதாவது அவங்க கவர்மெண்ட் வந்து எலெக்ஷன் ஒழுங்காக நடத்தலைங்கிறதுனால நான் வந்து அவங்கள தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கலாம் எந்த அளவுக்கு எனக்கு புரியல. பட் ஓகே, இது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு, யூரோப்போட ஸ்டேட்மெண்ட். இந்தியாவோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, யூஎஸ் பேரே பயன்படுத்தாமல் பொத்தாம் பொதுவாக ரெண்டு பார்ட்டிஸும் கன்சர்ன்டு பார்ட்டிஸ் இதை சேர்ந்து சரி பண்ணணும். நாங்கள் வந்து வெனிசுலா மக்கள் பக்கம் இருக்கிறோம், மக்கள் வந்து அமைதியாக சந்தோஷமாக நிம்மதியாக, அதாவது சந்தோஷம்லாம் வார்த்தை யூஸ் பண்ணுறேன், அந்த மக்கள் வந்து நிம்மதியாக இருக்கணும், அதுக்கு உண்டான வேலைகள் பண்ணணும், எல்லாரும் சேர்ந்து ஒரு பீஸுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணுங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு அறிக்கை தான். சிங்கப்பூர் நம்ம அறிக்கையோட கொஞ்சம் பெட்டர். சிங்கப்பூர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஎஸ் வந்து இந்த மாதிரி பண்ணது இன்டர்நேஷ்னல் லாவை வயலேட் பண்ண மாதிரி தெரியுது, அதனால் அதெல்லாம் பண்ணாதீங்க, நாங்கள் எப்பவுமே இன்டர்நேஷ்னல் லா மதிக்கிறவங்க, இன்னொரு நாடு எவ்வளோ குட்டி நாடாக இருந்தாலும் இந்த மாதிரிலாம் போய் பண்ணுறது தப்பு, ஸோ ரிலேட்டட் பார்ட்டிஸ் எல்லோரும் சேர்ந்து பீஸாக சுமூகமாக முடிங்கன்னு சொல்லி சிங்கப்பூர் அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அது படிக்கும்போது என்னோட லிமிட்டெட் புரிதலுக்கு, அதாவது ரொம்ப லிமிட்டெட் புரிதல்னு வச்சுக்கோங்க, இது கமெண்ட்டே பண்ணக்கூடாது தான், பட் ஸ்டில் நம்ம வந்து கமெண்ட் பண்ணுறதுன்னு இறங்கிட்டோம். அதனால் மனசில் என்ன பட்டதோ சொல்லலாங்கிறதான் நோக்கம். நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்த மாதிரி துரந்தர் படம் பார்த்துட்டே நான் சொன்னேன், இந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சதில் உனக்கு 100ல் ஒரு பங்கு கூட 1000ல் கோடியில் ஒரு பங்கு கூட தெரியாது. அதனால் ஜெய்சங்கர் அவர்களையோ மோடிஜி அவர்களையோ அஜித் தோவல் அவர்களையோ அவங்களுடைய இன்டர்நேஷ்னல் பாலிசிஸ் பற்றிலாம் கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே உனக்கு தெரியாது அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதனால் அதை நான் ரிஸ்டைன் பண்ணிக்கிறேன். பட் இதுதான் ஸ்டேட்மெண்ட்ஸ், ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸ், அதை மட்டும் நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நீங்கள் வந்து என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். ஸோ இதான் வந்து இன்னையோடைய ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட். நம்ம சேனலில் டெய்லி சாயந்தரம் நம்ம வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிட்டிக்ஸ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.